அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். என்றும் இனிய நாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் மார்ச் 29ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் திருநாள், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, அமாவாசை திதி, சனி பெயர்ச்சி, சூரிய கிரகணம் எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம், ஏன்னா பூரம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். முடிஞ்சா தயிர்ல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க. அமாவாசை திதி என்று நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான ஒன்று, வீட்டுல முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்கள் சரியாக செய்ய வேண்டும். அடுத்தது தான தர்மங்கள் மிகப்பெரிய அளவுல செய்ய வேண்டும். இந்த நாள் சனி மாறுகிறது. அதனால சனி பெயர்ச்சிக்கான ஒரு நம்ம ஹோமமும் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதையுமே நீங்க நம்ம சேனல்லையே லைவ் டெலிகாஸ்ட் பார்க்கலாம். அதே மாதிரி சூரிய கிரகணத்துல பொதுவாக கிரகண தோஷம்னு சொல்லக்கூடிய முக்கியமான கிரகங்கள் சூரியனோ சந்திரனோ குருவோ எந்த ஒரு கிரகம் இந்த ராகு கேத்துக்களுடன் சேர்ந்திருந்தாலும் சரி, அது கிரகண தோஷம். அதற்கான பிராயச்சித்தமும் நாம் செய்கிறோம். ஸோ எல்லாம் பார்க்கணுமா? தாராளமாக பார்க்கலாம். 29th காலையில ஒரு 8 மணி மாதிரி லைவ் டெலிகாஸ்ட் ஆரம்பம். ஒரு சாதாரணமாக ஒரு 3-3.5 மணி நேரம் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும் நம்மளும் வேண்டிக்கலாம். இந்த ஒரு சனி பெயர்ச்சி அருமையான மாற்றங்களை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் யாருக்கு நன்றாக இருக்கிறது அப்படின்னு கேட்டா, முதல் ராசி லக்னம் ரிஷபம், இரண்டாவது மகரம், மூன்றாவது கன்னி. யாருக்கு ஓரளவுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மெயினா வந்து கும்பத்துக்கு, ரெண்டாவது மிதுனத்துக்கு, மூணாவது துலாத்திற்கு. யாருக்கு இன்றைய நாள் கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்க வேண்டிய நிலைமைகள்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, முதல் மேஷத்திற்கு, ரெண்டாவது சிம்மம், மூன்றாவது தனுசு. மற்றவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. நாள் தைரியமா இருக்கலாம். மேஷ ராசி இந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4 கிரகமாக சேருகிறது. இன்னைக்கு சனியும் வேற மாற போறது. கிட்டத்தட்ட இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், பயணங்கள், ஹெல்த், இந்த மாதிரி சமாச்சாரங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராகவேந்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தையும் மிகப்பெரிய திருப்தியும் கொண்டாட்டத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். சந்தோஷமா இருக்க போறீங்க. இந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஜாலியா இருங்க. என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடக்கட்டும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ரீதியான நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். தொழில ப்ரெஷர் இருந்தாலும் அதை நல்லபடியா முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். கால் முட்டி சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள் லைட்டா வந்துட்டு போகலாம், கவனமா இருக்கணும். வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த் கண்டிப்பாக ஜாகிரதை, ஜாகிரதை, ஜாகிரதை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கடக ராசியில் இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் 9ஆம் இடத்துல இவ்வளவு கிரகம் சேருது. Which means இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பயணங்கள், தெய்வ அனுகிரகங்கள், மற்றவங்களுக்கு உதவக்கூடிய பிராப்தம், அதே மாதிரி முழுக்க முழுக்க பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கக்கூடிய நாள். கண்டிப்பா வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த் மட்டும் கவனமா பார்த்துக்கணும். பூர்வீக சொத்துக்களால பிரச்சனை வரலாம், வீட்டுல அப்பானால பிரச்சனை வரலாம், அவர்களுக்கு தேவையான உதவிகள் நீங்க கொடுக்க முடியாமல் தவறலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திராஷ்டமம். ஹெல்த்ல தான் மெயினா கவனமா இருக்கணும். மெயினா சிம்ம லக்னத்துக்கு தான் அதிகமான ப்ரெஷர் வரும். நிறைய அனாவசியமான ப்ராப்ளம், தேவையில்லாத இஷ்யூ, உடைச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இதெல்லாம் கொடுக்கும். கொஞ்சம் வேலையுடைய பழு கூட ஜாஸ்தியா இருக்கும். மெயினா இந்த மாதிரி நாட்கள்ல என்ன பண்ணும், ருத்ரனை வழிபாடு பண்ணுங்க. நினைச்சது எல்லாமே சந்திக்கலாம், ஜெயிக்கலாம். வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த் மட்டும் கவனமா பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக நாள் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கன்னி ராசி இந்த கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வந்தாச்சு, சனி பெயர்ச்சி முடிஞ்சுது. இனிமேல 7ஆம் இடத்துல 5 கிரகம் சேர்க்கை. அடுத்து 2.5 மாசத்துக்கு உங்களுக்கு வந்து தூக்கமே இருக்காது, அவ்வளோ வேலை இருக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கை துணைக்கு செம்ம டைம், நல்லா காசு பணம் வரும், ஹெல்த்தும் பிரச்சனையாகும். நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் தாறுமாறா இருந்தாலும் உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகக்கூடிய பிராப்தம் இருக்கு. மெயினா வயிறு பார்த்துக்கணும், பிரயாணங்கள் பார்த்துக்கணும், பண நஷ்டமாகாம எந்த விதத்துலையுமே பார்த்துக்கிறது தான் நல்லது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். ஏன்னா 5 கிரகம் உங்க ராசியை பார்க்கறதுனால அது பேர் கொடை யோகம்னு சொல்லுவோம். டக்குன்னு தூக்கி விட்டுரும், பெரிய ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கும். சில டைம்ஸ் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி வருதுன்னே தெரியாது, ஆனா வரும்போது அதை கரெக்டா பத்திக்கணும். That's a reality. சூப்பரா இருப்பீங்க. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், முக்கியமான தெய்வங்கள்ல ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். துலாம் ராசியா துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான ஒரு காலகட்டம். 6ஆம் இடத்துல இந்த மாதிரி 5 கிரக சேர்க்கை இன்றைய நாள் சேரப்போறது. மெயினா ஹெல்த் பார்த்துங்க, பகை இல்லாம பார்த்துங்க. மெயினா இடம் மாறுதல், தொழில் மாறுதல், வீடு மாறுதல், அலைச்சல், ஹெல்த், இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கவனமா பார்த்துங்க. சில பேருக்கு கடன் மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நிறைய நல்ல விஷயம் தான் நடக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னா ஆல்மோஸ்ட் 70%, பொருளாதார 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய 5 கிரக சேர்க்கை நம்மளை என்ன பண்ணும்? பூர்வீக சொத்துக்களை கொடுக்கும். மெயினா குழந்தைகளோட ஹெல்த்ல கவனமா இருக்கணும். கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஏன்னா சூரியன் சனிலாம் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்றேன். இல்லைனாலும் எல்லாமே பாசிட்டிவ் தான். சில இடங்கள்ல சண்டை போடாம ஒரு காரியம் நடக்காதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் உங்களுடைய சுச்சுவேஷனே இப்ப இருக்கு. அடுத்த 2.5 மாசத்துக்கு அந்த நடக்க போறது, அது இன்றைய நாள்ல இருந்து ஆரம்பம். ஸோ மெயினா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்துல இருக்கிறீர்கள். இதெல்லாம் மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய நிர்பந்தங்கள்ல இருக்கீங்க. மனம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் எது இருந்தாலும் கண்டிப்பாக அது நிவர்த்தியை கொடுக்கும். அட் the same time நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு நாகர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு, நாகர் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு நீங்க சென்று வழிபாடு செய்து விட்டு வருவது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஸோ பேசிக்கலாவே இந்த நாள் நீங்கள் ராசியான நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டார்க் கிரீன் கலர் நல்லா இருக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பா ஹெல்த்ல ரொம்ப முக்கியமா அம்மா, ஹெல்த்ல அம்மான்னு சொல்லிட்டேன்னு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். அம்மாவை நல்லபடியா பார்த்துங்க. சொந்த பந்தங்களை எந்த அளவுக்கு தூரமா வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு தூரமா வச்சுக்கலாம். ஏன்னா சூரியன், ராகு, செவ்வாய் எல்லாம் வந்து தப்பான கிரகங்கள். அதெல்லாம் ஒண்ணு சேருதுன்னா பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்தாலும் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அது வெடிகுண்டுன்னு. அதனால இந்த ஒரு டைம் பீரியட்ல லட்டு மாதிரி வருவாங்க, வெடிகுண்டா மாறி போவாங்க. அதனால வீட்டுக்குள்ள வந்து நான் ஊருக்கு போறேன்னு சொல்லிருங்க எல்லாருக்கும். இல்லை ஏதாவது காய்ச்சல் ஏதாவது சொல்லிருங்க சும்மா. அது சொல்லிட்டீங்கன்னாவே வந்து வீட்டு பக்கம் வராம இருப்பாங்க. நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா 2 மாசத்துக்கு இந்த பிரச்சனைங்கிறதுனால உங்களுக்கு சொல்றேன். ஒண்ணு. ரெண்டாவது, கண்டிப்பாக உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய கெமிக்கல் அதெல்லாம் கொஞ்சம் பிளஸ் ஆர் மைனஸ் ஆகும். சில பேர் திடீர்னு பிபி ஷூட் அப் ஆகிற மாதிரி காட்டும். சில பேருக்கு இல்லைங்க கொலஸ்ட்ரால் ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருந்து மாத்திரைகளை பார்த்துக்கணும். குழந்தைகளை தயவு செய்து டென்ஷன் படுத்தாதீங்க. குழந்தைகளோட ஹெல்த்ல ஆரோக்கியத்துல கவனம் காக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகுது. ஆனா நல்லா பணம் வருங்க. நாலாம் இடத்துல இவ்வளவு கிரகம் சேர்ந்துருந்தாவே தேவைக்கு அதிகமாகவே பணம் வருவாய் வரக்கூடிய வாய்ப்புகள். ஒண்ணு கடனா இருக்கலாம், இல்ல கிரெடிட் கார்டுல உரைச்செடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நீங்க பண்ணாம விட மாட்டீங்க. பேசிக்கலா உங்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷத்தான் கவனமா பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்பு கண்டிப்பா பார்த்துக்கணும். 3ஆம் இடம் அப்படிங்கிறது தொண்டைக்கான ஸ்தானம். அதே மாதிரி இடமாற்றத்துக்கான ஸ்தானம், சகோதர சகோதரிக்கான ஸ்தானம், சில பேருக்கு கழுத்து சம்பந்தப்பட்ட ஸ்தானம், எழுத்து சம்பந்தப்பட்ட ஸ்தானம், மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட ஸ்தானம், மொபைல் சம்பந்தப்பட்ட ஸ்தானம். இதெல்லாம் தயவு செய்து ஏதாவது ஃப்ராட்ல மாட்டாதீங்க. நான் சூரியன் சனிலாம் சேர்ந்துருக்கு, ஃபோன்ல வந்து நல்ல கதையா பேசி லாஸ்ட்ல நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போற மாதிரிலாம் நடக்கலாம். ஸோ அதை மட்டும் தான் நீங்க பாத்துக்கணுமே தவிர மற்றபடி எந்த ஒரு நெகட்டிவான பாதிப்புகளும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் அப்படின்னு நீங்க கண்டிப்பாக நம்பலாம். ஒண்ணு, எந்த விஷயத்தையுமே கணக்கச்சிதமாக பக்குவமாக நம்ம பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு டைம். அதனால எந்த ஒரு வருத்தமும் வேண்டாம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ தாராளமா நல்லபடியா நடக்கும்னு சொல்லி நீங்கள் நம்பலாம். பேசிக்கலா சந்தோஷமும் சரி, எல்லாமே நல்லபடியா இருக்கு. இன்றைய நாள வந்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டும். பேச்சில் பொறுமை தேவை. குடும்பத்துல சஞ்சலங்கள் இருப்பதால் பணம் பத்தாதுங்க, எவ்வளவு வந்தாலும் பத்தாது. ஒண்ணு ஹெல்த்துக்கு போகும், இல்லையா கடனுக்கு போய் கட்டுற மாதிரி வரும், இல்ல இஎம்ஐ கட்டுற மாதிரி வரும். இந்த மாதிரி விஷயம். இல்லைன்னா முதலீடுகள் போடுற மாதிரி வரும். சூரியன் சனிலாம் சேர்ந்துருக்கனால முதலீடு போட்டா மறுபடியும் எப்போ வரும்னே தெரியாது. அதனால கொஞ்சம் நீங்க பணத்தை பதுக்கணும், பணத்தை சேவ் பண்ணக்கூடிய ஒரு டேல தான் இன்றைய நாள் இருக்கீங்க. ஸோ பேசிக்கலா இன்றைய நாள் சாப்பாட்டெல்லாம் கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தான் தோன்றி பெருமாள் ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும், புதிய விஷயங்கள் கைகூடும். எல்லாத்தையுமே நமக்கு நம்பிக்கையாக மாற்றக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மனோதிடம் உண்டு, சங்கல்பம் ஏற்படும். எந்த விஷயத்தையுமே நம்ம செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் வந்தாலும் நமக்கு ஒரு சின்ன தெரியாத புரியாத டென்ஷனும் பயமும் சேர்ந்திருக்கும். மெயினா ஹெல்த், வீட்டில் அம்மாவோட ஹெல்த், பெரியவங்களோட ஹெல்த், உங்க ஹெல்த் மட்டும் கவனமா பார்த்துங்க. நிறைய அலைச்சல் இருக்கலாம், சின்ன சின்ன டென்ஷன் இருக்கலாம். சிம்பிள் சொல்யூஷன் தான். நான் சொல்ல வேண்டியது வந்து, நான் வந்து கடவுள் கிடையாது, நான் ஒரு கைடு மட்டும்தான். I am just a guide. அதனால நீங்க என்ன பண்ணலாம்னா நல்லா தியானம் பண்ணலாம். தியானம் பண்ணீங்கன்னா சூப்பரான மாற்றங்களை கொண்டு ப்ரெஷர் இருக்காது. ஸோ பேசிக்கலி நீங்க நல்லா இருப்பீங்க. இதனால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோகா ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாளர் மஞ்சள். சரி, இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் நடக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கின்றேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து பவந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.